கஸ்தூரி சொல்லுது, சீமான் ஆதரிக்கிறாரு.
ஆமா.
நான் சீமானை கேட்குறேன், உன் பொண்டாட்டி கயல் வீட்டு அதை கேளு, உன் மாமியார் மனோரிட்டு அதை கேளு, உன் பொண்டாட்டியோட பிறந்த கொழுந்தியாக்கள் 3 பேர் இருக்காங்களா அவங்ககிட்ட கேளு, உன் மச்சினன்ட்ட கேளு, உன் பொண்டாட்டி கயல்விழி, உன் மாமா மனோரி 50-50 தான். அம்பேத்கர் சொல்கிறார், அறிவு விபச்சாரம், நாலேஜ் ப்ராஸ்டியூட் இவங்க தான், நாலேஜ் ப்ராஸ்டியூட் இவங்க தான். இந்தியாவில் முதல் ஊழல் யார்? டிடி கிருஷ்ணமாச்சாரி, ஹர்ஷத் மேத்தா.
இல்லை, இப்போ நீதிபதி
நீ களை எடுக்கிறியா? பாப்பாத்தி களை எடுக்கிறாளா? சாணி சுமக்கிறாளா? கல் ஒடுக்கிறாளா? சித்தார வேலை பார்க்குறாங்களா? மர அருவ வேலை பார்க்குறாங்களா? சாரத்தில் ஏறி பெயிண்ட் அடிக்கிறானா? இல்லை பழம் அடிக்கிறானா? கம்பி கட்டுறானா? நாற்று நடுறானா? மெக்கானிக்காக இருக்கானா? உடல் உழைப்பு தொழில் யாராச்சும் இருக்கானா பார்ப்பான். ஏன் உங்களுக்கு மட்டும் இல்லை? இதை மாதிரி கஸ்தூரி சொல்கிறபடி அவங்க மாமியார் தெலுங்கு செட்டியாக இருக்கிறாங்கல்ல, அவங்க வந்து ஆந்திராவில் தான் வந்தாங்களா, அவங்க அந்த புறத்தில் இருந்தாங்களா அப்படின்னு சொல்லி அவங்க மாமியாரை கேட்க சொல்லுங்க.
ம் ம்
ஏன்னா கஸ்தூரியை வழக்கு போட சொல்லுங்க, பாண்டேவை வழக்கு போட சொல்லுங்க, எச் ராஜாவை வழக்கு போட சொல்லுங்க, வானதி சீனிவாசனை வழக்கு போட சொல்லுங்க, அண்ணாமலை வழக்கு போட சொல்லுங்க.
ம்.
குண்டிகாட்டி மானியம் யார் வாங்கினா, இந்த குண்டிகாட்டி மானியம் வாங்கினவருக்கும் குள்ளுக்கப்பட்ட ராஜாஜிக்கு என்ன சொந்தம், என்ன உறவு முறை, என்ன பந்தம் நான் எடுத்து காட்டுறேன்.
சார் வணக்கம்.
வணக்கம்.
சமீபத்தில் கஸ்தூரி பேசின விஷயங்கிறது பெரிய சர்ச்சையாகி ஆந்திரா வரைக்கும் அது பரவி புகார்கள் கூட குவிந்திருக்கிறது. நீதிமன்றம் வரை இப்போ போயிருக்கிறார். சமீபத்தில் கஸ்தூரி தலைமறைவானார், மறுபடியும் ஆஜராயிருக்கார். நீதிபதி கூட பார்த்தீங்கன்னாக்கா அவரை மன்னிப்பு கேட்ட விதம் சரியில்லை என்கிற அடிப்படையில் விமர்சிக்க அநேகமாக கைதாகக்கூடிய சூழல் ஏற்பட்டிருக்கிறது. இதை ஆதரித்து சீமா இது கஸ்தூரி அவர்கள் வந்து அரசியல் பழிவாங்கப்படுகிறார் அப்படின்னு சொல்லி கஸ்தூரிக்கு ஆதரவாக சீமானும் களமிறங்கியிருக்கார். எப்படி பார்க்குறீங்க?
அந்த புறம் நாடோடிகள் பிழைக்க வந்தவங்க, தெலுங்கு பேசக்கூடிய மக்கள், அந்த புறம் பிழைக்க வந்த தெலுங்கர்கள், தெலுங்கு பேசக்கூடிய மக்கள் என்று பேசி தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கிற முதலமைச்சரை, அவர்களுடைய குடும்பத்தை தெலுங்கு இசைவேளாளர் என்கிற பொருள்படி பேசி,
பொருள் படும்படி
பொருள் படும்படி பேசி, அந்த குடும்பத்தில் கூட பிராமண பெண்களை திருமணம் செய்திருக்கிறார்கள் அப்படி என்று பேசி, அது மட்டும் இனிக்குதா என்று பேசி, இந்த அந்த புறம் அப்படின்னு யாரு சொல்றா? அந்த புறம்ன்ற வார்த்தை என்ன? அந்த புறம்னா என்ன அர்த்தம்? அந்த புறத்துக்குள்ள யார் இருக்கா?
அந்த புறத்தில் யார் இருக்கா? அப்ப தேவதாசி முறை வேண்டும், தேவதாசி முறை வேண்டும் என்று சட்டமன்றத்தில் சொன்னான் பார்த்தீங்களா இந்த பாப்பா சத்தியமூர்த்தி. அந்த குரல் தான் இன்னைக்கு வந்து கஸ்தூரி உடைய குரல்.
அது மட்டும் சொல்ல,
அவங்க என்ன பண்றாங்கன்னா, தீண்டாமை வன்கொடுமை தடுப்பு சட்டம், அதுபோல பாப்பான திட்டக்கூடாது, பிராமணர்களை திட்ட வன்கொடுமை தடுப்பு சட்டம் அப்படி கொண்டு வரணும்னு நினைக்கிறாங்க. ஏண்டா 2000 வருஷமா எங்களை சூத்திரன் பஞ்சமே இழிமக்கள் உழைக்கிற சாதியை 2000 வருஷமா சொன்னீங்களடா. பெரியார் வந்ததுக்கு அப்புறம் நாங்கள் சொன்னால் உங்களுக்கு என்ன வலிக்குதா? பாப்பான பாப்பான்னு தான் சொல்ல முடியும், குண்டிகாட்டி மானியம் தான் சொல்ல முடியும், தாயம்மா சொல்ல முடியும்.
அதை ஏன் சொல்றீங்கன்றாங்க.
பாரதி சொல்றான், பாரதி சொல்றான், பாரதி அப்புறம் மானியம் வாங்காம இரு.
குண்டியாட்டி மானியம், குண்டியாட்டி மானியம் என்ன ஆதாரம் இருக்கு? அதுக்கு என்ன ஆதாரம்னு கேட்குறாங்கல்ல.
எல்லா மானியம் நீங்க வாங்கியிருக்கீங்கல்ல, தேவதானம் வாங்கியிருக்கலையா?
சரி,
தேவதானம், பிரம்மதேயம், இறையிலி நிலங்கள், எந்தெந்த ஊர்லாம் ஊர் குறிச்சி மங்களம் அப்படின்னு முடியுதோ அதுக்கெல்லாம் பாப்பானுக்கு கொடுத்த ஊர். சதுர்வேதி மங்கலம்லாம் எங்க இருக்குது? இறையிலி நிலங்கள்.
இல்லை குண்டியாட்டி மானியம் எப்படி சொல்றீங்கன்னு கேட்குறாங்க.
குண்டிகாட்டி மானியம் வாங்கியிருக்கிறாருங்க. வேணா கஸ்தூரியை வழக்கு போட சொல்லுங்க, பாண்டே வழக்கு போட சொல்லுங்க, எச் ராஜா வழக்கு போட சொல்லுங்க, வானதி சீனிவாசனை வழக்கு போட சொல்லுங்க, அண்ணாமலை வழக்கு போட சொல்லுங்க. குண்டிகாட்டி மானியம் யாரு வாங்கினா? இந்த குண்டிகாட்டி மானியம் வாங்கினவருக்கும் குள்ளுக்கப்பட்ட ராஜாஜிக்கு என்ன சொந்தம், என்ன உறவு முறை, என்ன பந்தம் நான் எடுத்து காட்டுறேன். பழைய ரெக்கார்டே இருக்கு, மானிய ரெக்கார்டு.
அப்படிங்களா?
ஆமா, மானியம் வாங்கினவங்க தான் இல்லைன்னு சொல்லுங்க. ஏன்னா உங்களை ஒண்ணுமே சொல்லிடக்கூடாதா? ஏ 2000 வருஷமா எங்களை சொன்னீங்க, எங்களை கொண்டீங்க, அனல்வாதம் புனல்வாதம் செஞ்சீங்க, என்ன என்ன சமணர்களை வந்து கழுவில் ஏத்துனீங்க, பௌத்த புக்களை விரட்டினீங்க. 4 சாதி 4000 வர்ணம் தொட்டா 4 சாதி 4 வர்ணம் 4000 4 வர்ணம் 4000 சாதி தொட்டா தீட்டு பார்த்தா பாவம், இவரை பார்த்தாலே தொட்டாதான் தீட்டு, இவரை பார்த்தாலே தீட்டுன்னு சொல்லலையா நீங்க?
சீமான் இன்னைக்கு அவர் ஆதரிக்கிறாரு. அந்த குளத்துல வந்து சீமானை ஆதரிக்கிறாரு,
சீமான் வந்து என்ன ஆதரிக்கிறாரு?
கஸ்தூரி ஆதரிக்கிறாரு. இது வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சி, பழிவாங்கும் நடவடிக்கை, அவன் கருத்து நியாயமானதுங்கிறாருல.
என்ன பழிவாங்க நடவடிக்கை? கருத்து நியாயமானதுன்னு சொல்றாரா?
ஆமா, தெலுங்கு பேசக்கூடிய மக்கள்ன்றதை அவரை ஆதரிக்கிறாருங்க.
அவங்க மாமியார் இருக்கிறாங்கல்ல மனோகரி, அவங்கள்ட்ட போய் கேட்க சொல்லுங்க.
ஆமா.
இதை மாதிரி கஸ்தூரி சொல்றபடி அவங்க மாமியார் தெலுங்கு செட்டியார் இருக்கிறாங்கல்ல, அவங்க வந்து ஆந்திராவில தான் வந்தாங்களா, அவங்க அந்த புறத்தில் இருந்தாங்களா அப்படின்னு சொல்லி அவங்க மாமியாரை கேட்க சொல்லுங்க.
ம் ம் நீ கயல்விழி கோத்துற மாதிரி இருக்கே.
ஏங்க அதைத்தலங்க சொல்கிறேன், நீங்கள் என்ன நான் உடனே நான் அதைத்தான் சொல்கிறேன்.
ஆ ம்
அவங்க மாமியாரை கேட்டுட்டு அதை சொல்லிட்டு வாங்க.
ம்
இப்போ என்ன ஆந்திராவில் தமிழர் இல்லையா?
ம்.
பாம்பேல தமிழர் இல்லையா? டெல்லியில் தமிழர் இல்லையா? கேரளாவில் தமிழர் இல்லையா? பிலிப்பைன்ஸில் தமிழர் இல்லையா? பீச்சு தீவுல தமிழர் இல்லையா? சொல்லுங்க. சரி, இங்கே இருக்கிற சாக்கடையில் இருக்கிற மலை அள்ளுகிற சாக்கடை அள்ளுற தாழ்த்தப்பட்ட சாதிகள் இருக்கிறாங்க, தாழ்த்தப்பட்ட சாதிகள் இருக்கிறாங்க, பெண இருக்கிறவங்க இருக்காங்க, செருப்பு தைக்கிறவங்க இருக்கிறாங்க, அருந்ததியர் மக்கள் இருக்கிறாங்க, தேவேந்திர உலக மக்கள் உழவு தொழில் செய்கிறாங்க. அந்த இது வந்து எந்த மதமாச்சும் தான் மதத்தில் பிறந்தவனை கோயிலுக்குள்ளே போகாதன்னு சொல்லுமா? எந்த மதமாச்சும் நீ இதைத்தான் படிக்கணும் இதைத்தான் செய்யணும்னு சொல்லணுமா? எந்த மதமாச்சும் தனித்தனி சுடுகாடுன்னு சொல்லியிருக்குதா? எவனா சொல்லியிருக்கானா? ஒரு மதம்
கஸ்தூரி வந்து என்ன சொல்றாருன்னா, நாங்கள் பிராமணர்களுக்கு ஒடுக்கப்படுகிறோம் தமிழ்நாட்டுங்கிறார்.
எப்ப ஒடுக்கப்படுறீங்க?
அப்ப
இன்னைக்கு நீங்க தான் ஒடுக்கிக்கிட்டு இருக்கீங்க. ஷாஜகான் ஆட்சியில கூட, அவுரங்கசீப் ஆட்சியில கூட, ஜெகநாதபுரம் கோயிலை கொள்ளையடிச்ச அவுரங்கசீப் ஆட்சியில கூட 9 பேர் உங்காளு தாண்டி இருந்தாங்க. மந்திரியா கிறுக்கு முண்டை உங்க ஆளுதான் பாப்பாங்க தான் இருந்தாங்க. இந்தியாவில் சுதந்திரம் வாங்கிலேருந்து அன்னைக்குலேருந்து இன்னைக்கு பாருங்க, இன்னைக்கு நீதிபதிகள் யாரு? உயர் நீதிமன்ற உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் யாரு? இந்தியாவை ஆளுகிற கவர்னர்கள் யாரு? கவர்னர்கள் யாரு? முதலமைச்சர் எத்தனை பேர்? தமிழ்நாட்டிலாம் பார்ப்பான் எந்த அரசியல் பதவியிலும் இல்லை, எந்த எம்பி எம்எல்ஏ கிடையாது தமிழ்நாட்டில் தான். மற்ற இடத்தெல்லாம் பாருங்க, இன்னமும் ராவ், சர்மா, பாண்டே, பட்டாச்சாரியா, நாயர் எல்லாம் நீங்கள் இதில் இருக்கிறீங்க, நீங்கள் தான் ஆள்றீங்க. உங்களுக்கு வந்து பிஎம் ஆஃபீஸில் யார்? நீங்கள் இதில் அதிகமாக இருக்கிறீங்க. கடல் தாண்டி போகக்கூடாதுன்னு சொன்னால் நீங்கள் இதில் கடல் தாண்டி போகிறீங்க. குஜராத்லேருந்து 855% விழுக்காடுக்கு மேலே போய் அங்கே போயிருக்கீங்க. எதுக்கு போகிறீங்க? என்ன ஒடுக்குனேன் உங்களை? யார் ஒடுக்குனா? நீங்கள் தான் எங்களை ஒடுக்குனீங்க. நாங்கள் எதுக்கு கேள்வி கேட்குறோம்? கேள்வி கேட்குறது தப்பா? தப்பா சொல்லுங்க.
இல்லை இப்போ நீதிபதி
நீ களை எடுக்கிறியா? பாப்பாத்தி களை எடுக்கிறாளா? சாணி சுமக்கிறாளா? கல் ஒடுக்கிறாளா? சித்தார வேலை பார்க்குறாங்களா? மர அருவ வேலை பார்க்குறாங்களா? சாரத்தில் ஏறி பெயிண்ட் அடிக்கிறானா? இல்லை பழம் அடிக்கிறானா? கம்பி கட்டுறானா? நாற்று நடுறானா? மெக்கானிக்காக இருக்கானா? உடல் உழைப்பு தொழில் யாராச்சும் இருக்கானா பாப்பான்? ஏன் உங்களுக்கு மட்டும் இல்லை? உங்களுக்கு ஏன் நீங்கள் மட்டும் வர மாட்டீங்க? அக்ரஹாரத்தில் ஏன் வரமாட்டீங்க? ஏன் வரமாட்டீங்க? எதுக்கு உங்களுக்கு அது? இது எங்கள் மொழி, எங்கள் மக்கள் பேசுகிறோம். நாங்கள் போகிற உண்டியலில் காசு, நாங்கள் கட்டின கோயிலில் போய் நீ மணி மட்டும் அடிக்கிற, எங்களை வரக்கூடாதுன்னு சொல்கிற. தில்லையில் வந்து கனக சபையில் வந்து இப்போ தமிழில் பாடக்கூடாதுன்னு சொல்கிற, ஏன் பாடக்கூடாதுன்ற? தஞ்சை பெருவுடையார் கோயிலில் தமிழில் குடமுழுக்கு செய்கிறதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறானே பிராமணா சங்கம், தம்புராஜ், அவன்லாம் யாரு? என்ன உங்களுக்கு மூளை வலிமை ஜாஸ்தி? எங்களை விட உங்களுக்கு மூளை வலிமை ஜாஸ்தியா? உங்களுக்கு என்னடா தெரியும்? என்ன தெரியும்? நீங்கள் யானை சாணியை மிதிச்சா அறிவு வரும்னு சொல்லி எங்களை ஏமாத்திருக்கீங்க. அதெல்லாம் தெரியும். உங்களை விட அறிவாளிகள் நாங்கள். நீங்கள் என்ன பண்ணீங்க? இந்த நாட்டை காட்டி கொடுத்தீங்க வெள்ளைக்காரனுக்கு. வெள்ளைக்காரன் உள்ளே வர்றதுக்கு காரணம் என்ன? வெள்ளைக்காரனை எதிர்த்து இந்த இந்திய துணைக்கண்டத்தில் இருக்கிற
அவங்க கேட்குற முக்கியமான கேள்வி என்னன்னா, 300 வருடத்துக்கு முன்னாடி வந்த நீங்கள்லாம் தமிழர்கள், 2000 வருஷத்துக்கு முன்னாடி வந்த பிராமணர்கள்லாம் வந்து தமிழர்கள் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்கல்ல.
அதாவது அம்பேத்கர் சொல்றாரு, தன் சக மனிதர்களை எப்போதும் தரித்திரர்களாகவும் தற்குறிகளாகவும் வைத்திருக்கும்படியான ஒரு தத்துவத்தை கண்டுபிடிக்க தன் கல்வித்திறனை இந்து மதத்தின் பெயரால் அறிவு விபச்சாரம் செய்த சமூகம் பார்ப்பனரை தவிர உலகில் வேறு எங்கும் இல்லை. அம்பேத்கர் சொல்றார், அறிவு விபச்சாரம், நாலேஜ் ப்ராஸ்டியூட் இவங்க தான். நாலேஜ் ப்ராஸ்டியூட் இவங்க தான். இந்தியாவில் முதல் ஊழல் யாரு? டிடி கிருஷ்ணமாச்சாரி, ஹர்ஷத் மேத்தா. சுதந்திரம் வாங்கும்போது ஒரு அமெரிக்க டாலரும் ஒரு ரூபாயும் ஈக்குவலாக இருந்துச்சு. இன்னைக்கு என்ன ஆச்சு? யார் உயர் அதிகாரிகள் இருக்கிறா? அதிகார வர்க்கத்தில் யார் இருக்கா? பொதுத்துறை நிறுவனங்கள் ஏன் இதாயிருச்சு? ஏன் அரசு வங்கிகள்லாம் வந்து திவால் ஆகுது? அரசு வங்கிகளில் வாங்கின தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளில் கடன் வாங்கிட்டு ஓடி போகிறான்ல, எவனாச்சும் தலித் இருக்கானா? எவனாச்சும் பிற்படுத்தப்பட்டவர் இருக்கானா? எவனாச்சும் சேர்வார், அகமுடையார், பறையர், தேவேந்திர உலக சமூகத்தை சேர்ந்தவன், செட்டியார், கோனாறு, பிள்ளமாறு, முதலியார், கவுண்டரு, வன்னியர் யாராச்சும் இருக்கானா? தேசிய மயமாக்கப்பட்ட வங்கியிலேருந்து கடனை வாங்கிட்டு யார் ஓடுறா? எந்த பாயாச்சும் ஓடுறானா? எந்த கிறிஸ்டின் ஓடுறானா? நீங்கள் எதுலடா ஓடுறீங்க? ஐசிஐசிஐ வங்கியில் ஹெச்டிபிசியில் கொள்ளையடிச்சு ஒரு மாமி படத்தை கூட போட மாட்டேங்கிங்களாடா.
இல்லை, அவங்க இறுதியாக சீமான் போன்றவர்கள் என்ன சொல்ல வராங்கனாக்கா, இது வந்து அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை, அவங்க சொன்ன கருத்தை என்ன தவறுன்னு சொல்லி வலுவா அன்னைக்கு கஸ்தூரிக்கு ஆதரவா இறங்கிட்டார்ல,
சரி, அதே சீமான சரியான ஆம்பளையா இருந்தா, சீமானுக்கு நெஞ்சில மாஞ்சா இருந்தா, கஸ்தூரி பேசின பேச்ச அவனை பேச சொல்லுங்க,
அவனே பேசிட்டு தானே இருக்காரு.
பேச சொல்லுங்க. கஸ்தூரி சொன்னது சரிதான் அப்படி பேச சொல்லு.
கருத்துக்கு என்ன பிரச்சனைங்கிறாரு, கருத்துக்கு ஆதரவாக தானே இருக்காரு.
ஏழை லூசாப்பங்களே, நீடாமங்கலத்திலிருந்து நீடாமங்கலத்தில் வந்து தஞ்சை சோழமணி என்ன வச்சிருந்தான்? யோக்கியமாக வச்சிருந்தானா? பாப்பான் பேச்சக்கிட்டு சோழமணி என்ன வச்சிருந்தான்? பாப்பான் பேச்சுக்கிட்டு சோழமணி என்ன வச்சிருந்தான்? அவன் அந்த புறமே வைக்கலையா சோழமண்ணே? தேவரெடியார் முறை எதுக்கு வந்துச்சு? கோயிலில் ஒரு குறிப்பிட்ட பெண்கள் தான் டான்ஸ் ஆடணும்னு எவன்டா எழுதி வச்சிருந்தான்? எத்தனை வருஷத்துக்கு நாங்களே ஆடிக்கிட்டு இருக்குது, நீங்கள் போய் ஆடுங்க. தேவதாசி முறை இது எதுக்கு? பொட்டு கட்டுறதுக்குன்னு ஒரு சாதி எதுக்கு? கேட்டால் இறைவனுக்கு தொண்டுன்னு சொல்கிறான். உங்கள் வீட்டில் அனுப்பு.
இப்போ கஸ்தூரி சொல்லுதில்ல, சீமான் உங்கள் வீட்டில் அனுப்புவார? இந்த பெண்களை வந்து ஒரு ஜடப்பொருளாக, பெண்களை வந்து ஒரு கமாடிட்டியாக, போகப் பொருளாக பார்க்குற அந்த சிந்தனை கூடாது. அந்த பார்ப்பனி என்பது பிராமின்ஸ்ட மட்டும் இல்லை, நியூ பிராமின்ஸ் இருக்கிறான், இந்த சூத்திரர் அடிமை அவங்கள்ட்ட இருக்குது. அதனால தான் அந்த கேஸ்ட் சிஸ்டத்தை வர்ணாசை வந்து வர்ணாசு சப்காஸ்ட்டு அப்படின்னு சொல்லி கீழே பஞ்சமர்கள், அதுக்கப்புறம் சூத்திரர்கள், அதுக்கப்புறம் வைசியர்கள், அப்புறம் சத்திரியர்கள், அப்புறம் பிராமின்ஸ் சொல்லி ஒரு பிரமிடு மாதிரி வச்சிருக்கிறான். ஒருத்தனை மேலே இருக்கவே எல்லா பேரையும் எத்திக்கிட்டு இருக்கான். சத்திரியன் மேலே இருக்கிட்ட எத்து வாங்கிக்கிட்டு வைசியன், சூத்திரன், பஞ்சமன் எத்துறான்.
எது எப்படியோ இப்போ அவங்க மன்னிப்பு கேட்டாங்கல்ல, விட வேண்டியதானு கேட்குறாருல்ல சீமான்.
மன்னிப்பு கேட்டா
மன்னிப்பு கேட்டால விட வேண்டியான சீமான் சொல்றாருல்ல.
சரி, நானும் வந்து ஒன்று கேட்குறேன். சீமான் ஒரு களவாணி பைய, சீமான் ஒரு திருட்டு பைய, சீமான் ஒரு பொம்பளை புரக்கி, சீமான் ஒரு குடிகாரன், சீமான் ஒரு புலம்பெயர்ந்த தமிழிடம் காசு வாங்கிட்டு கட்சி நடத்துகிற ஒரு 420 பிராடு, டெக்காய்ட்டி இதெல்லாம் சொல்லிட்டு மன்னிப்பு கேட்டுக்கிட்டா சீமான் விட்டுருவாரா?
என்ன சார் அது அது எப்படி சரியா?
விட்டுருவாராங்க. எங்க நாங்கள் உள்ளே போகிறோம், சிறைக்கு போகிறோம், எங்கள் ஜெயிலில் எங்களுக்கு என்ன வந்து ஜெயிலில் வாழை இலையிலையா வெளியே இருக்க வர்றீங்க? சங்கராச்சாரியர் மட்டும் வெளியே இருக்க வர்றீங்க? சங்கராச்சாரியர் மட்டும் சிறையில் வந்து ஒரு பிராமின் சமைக்கிறாரு, அவருக்கு மட்டும் என்ன? அவருக்கு மட்டும் என்ன? அப்போ நாங்கள் போனால் கூடாதா? இப்போ சங்கராச்சாரியில் எங்கால ஒரு ஆளை போடு, பிசியை போடு, எம்பிசியை போடு, எஸ்சிஎஸ்டியை போடு, நாங்களும் நல்லா மந்திரம்லாம் ஓதுவோமே, நல்லா செய்வோமே, உங்களை மாதிரி உங்கள் அங்கே என்ன குறைஞ்சிட்டோம்? உங்கள் சமஸ்கிருதம் தெரியுதா? உங்கள் அக்ரஹாரத்தில் பிறக்காத மயில்சாமி அண்ணாதுரை இருக்கிறாருல்ல, இருக்காரா இல்லையா? மயில்சாமி அண்ணாதுரை இஸ்ரோவில் இருக்கிறாங்கல்ல, நான் பிராமின்ஸ் எத்தனை பேர் இருக்கிறாங்க? உலகத்தில் எல்லா பணக்காரங்களும் எத்தனை பேர் இருக்கிறாங்க? தமிழர்கள் இருக்கிறாங்க, மற்ற மொழி பேசிட்டு நீங்கள் மட்டும்தான் உங்களுக்கு அறிவு என்ன வச்சிருக்குதா? சரி, அப்புறம் மிலிட்ரியில் யார் இருக்கா? முப்படையில் யார் இருக்கா? நாங்கள் தான் இருக்கோம், எம்பிசி தான் இருக்கோம், பிசி தான் இருக்கோம், எஸ்சி எஸ்டி தான் இருக்கோம் இந்தியா ராணுவத்தில். என் பிராமின் எத்தனை பேர் இருக்கான்? ஸோ உங்கள் வேதத்தில் எல்லாமே இருக்குல்ல, உங்கள் வேதத்தில் எல்லாமே இருக்குது. அந்த உமா ஆனால் அந்த கோட்சே மாமி சொல்லுது, கஸ்தூரி சொல்லுது, மதுவந்தி சொல்லுது, வானதி சீனிவாசன் சொல்லுது, நிர்மலா சீதாராமன் எல்லாம் சொல்கிறீங்களே. உங்கள் வேதம் இருக்குது, ரிக்கு, யஜூர், சாமு, அதரன வேதம் இருக்குல்ல, மகாபாரதம் ராமாயணம் இருக்குல்ல, நல்லா ஓதுவீங்கல்ல. பாகிஸ்தான் வாகா பார்டர்லேருந்து ஓத வேண்டியது தானே? பாகிஸ்தானுக்கு பாயெல்லாம் ஓடி போயிடுவாங்கல்ல. எதுக்கு இராணுவத்தை வச்சுருக்க? எதுக்கு எங்களை மட்டும் ராணுவத்தை நாங்கள் மட்டும் வேலைக்கு போகணும், நீங்கள் வர மாட்டீங்களா? நொங்குதுன்னா நோகாமல் நொங்குதுன்றீங்க. நாங்கள் மட்டும் கீழே இருந்து உழைக்கணும், கஷ்டப்படணும், நீங்கள் மட்டும் மேலே வாங்கிட்டு எல்லா பதவியும் நீங்களே இருப்பீங்க. ஒரு காலத்தில் நம்ம நீதிமன்றத்துக்கு போனால் பார்த்தீங்கன்னா பட்ட கிராமம் இதாக இருப்பாங்க, ஒய் பார்ப்பாங்க, யூ பார்ப்பாங்க, நீதிபதியாக வக்கீலாக இருந்தாங்க. நம்மளால் எங்கே இருந்தான்? விவசாயம் பண்ணிக்கிட்டு உழைச்சிக்கிட்டு இருந்தான். கல்வி கற்றுங்களுக்கு இல்லை. ஏன் இல்லை கல்வி? ஏன் இல்லை கல்வி? பிற்படுத்தப்பட்டோர் இருந்திருக்கல, பிற்பட்டோர்னா இருக்குது.
யார் படம் வச்சா? நீங்கள் தான் படம் வச்சிங்க. நான் சொல்ற வெள்ளைக்காரனே, வெள்ளைக்காரன் சொன்னானே, வெள்ளைக்காரனுக்கு விவேகானந்தரே சொன்னாரே, இந்த நாட்டில் என்னைக்கு பிராமணன்லாம் அடித்து பத்திரமோ அன்னைக்கு தானே அந்த நாட்டுக்கு விடிவு ஏற்படுன்னு விவேகானந்தர்லாம் சொன்னார். பாகிஸ்தான் பாட புத்தகத்தில் என்ன சொல்கிற? ஆரியர்கள் வருகை, இஸ்லாமியர் படையெடுப்பு. பாய் வந்தால் மட்டும் படையெடுப்பான், பாப்பாய் வந்தால் வருகையான். ஒரு கோயில் பூசாரி நகையை திருடினாரு, உண்டியலை உடைச்சாருன்னா கோவில் பூசாரி முத்துச்சாமி கைது, கருப்பணன் கைதுன்னு போடுறான். ஆனால் ராமேஸ்வரம் கோயிலில் கோயில் குருக்கள் வந்து நகையை திருடிட்டா எடை குறைந்ததுன்னு போடுறான் தினத்தந்தியில். அவனு சூத்திரப்பை தான், எடை குறைந்ததான், எடை குறைப்பாளரான்.
தினமலர்லையும் போடுறாங்கல்ல.
எடை குறை, அதை பூரா எடை குறையும். நாங்கள் பண்ணால் திருட்டு, நீ பண்ணால் எடை குறைப்பா? எங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னி, உனக்கு வந்தால் ரத்தமா? இந்த பார்ப்பனருடைய, அதுக்காக எல்லா பாப்பமும் எங்களை சொல்லலை.
ம்.
பார்ப்பனர்களையே சின்ன குத்துச்சி இருக்கிறாரு, VR Krishnan இருக்கிறாரு, மனித உரிமை போராளி கே பாலகோபால் இருக்கிறாரு, PUCL Murali இருக்கிறாரு, மக்கள் சிவில் உரிமை கழகம் சுரேஷ் இருக்கிறாரு, இன்னும் எண்ணற்ற மனித உரிமை போராளிகள் இருக்காங்க, வழக்கறிஞர்கள் இருக்காங்க. இந்த டெல்லியுடைய ஷாகின்பாத் கலவரத்தில் அவர் ஒருத்தர் முரளிதரன், அவர் பிராமணர் தான். நல்ல ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. ஆனால் அது அவங்க மைக்ரோ மைனாரிட்டியாக இருக்கிறாங்க. இவனுங்களால தான் எல்லா பிரச்சனையும் இவனுங்களால தான் வருது. உங்கள் மதம் அப்படி சொல்லுதா, கற்றுக் கொடுக்கு.
ஓகே, இப்போ சீமான் அதுக்கு அது இறுதி என்ன சொல்ல வரீங்க?
சீமான் வந்து ஒரு பிஜேபி ஆளு.
இல்லை, இப்போ சீமான் வந்து சரியாக சொல்லணும்னா கிட்டத்தட்ட கஸ்தூரியுடைய கருத்துக்கு ஆதரவு அளித்தார்ல.
சீமான் வந்து கஸ்தூரி பேசின தெலுங்கு பேசக்கூடிய மக்கள்லாம் வந்தேரிகள், அவங்களாம் அந்த புறம் வச்சுருந்தாங்க, அப்புறம் வந்து அவங்களாம் பிழைக்க வந்தாங்க அப்படின்னு சொல்கிற.
ம். ம்.
கஸ்தூரி சொல்லுது, சீமான் ஆதரிக்கிறாரு.
ஆமாம்.
நான் சீமானை கேட்குறேன், உன் பொண்டாட்டி கயல் வீட்டு அதை கேளு, உன் மாமியார் மனம் உருட்டு அதை கேளு, உன் பொண்டாட்டியோட பிறந்த கொழுந்தியாக்கள் 3 பேர் இருக்காங்களா அவங்ககிட்ட கேளு, உன் மச்சினன்ட்ட கேளு, உன் பொண்டாட்டி கயல்விழி, உன் மனோகரி 50-50 தலை. நீங்கள் தாட்டா குடி அரசியல் ஜாதி அரசியல் பேசுவீங்க. ஒரே ரத்தத்தில் ஒரே டெஸ்ட் டியூப்பில் ஒன்றா போட்டு பிறந்தீங்களா? ஒரே உயிரணுக்களை போட்டு குலுக்கி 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 தூய தமிழ் தூள் டெஸ்ட் டியூப் ரத்த டெஸ்ட் ரத்தம் தூய ரத்தம் பார்க்குறவங்க ஒன்றா இருந்தீங்களா?
அது வந்து ஆண் வந்து மறவர் தானே அப்படிங்கிறாங்கல்ல.
இப்போ அதுதான் சொல்கிறோம்.
ம்.
ஏ உலகத்தில் எல்லாமே மனுஷங்க தாண்டா, எல்லாரும் தான் மக்கள் தாண்டா, இல்லை இது இதில் என்ன வேறுபாடு இருக்குது? நீயே ஒரு விருதா பைய, உன்னை எவனும் நம்ப மாட்டான். நீ கட்சிக்கார பையங்களே சீட்டிங் பண்ணி
இன்னைக்கு கட்சியில் விட்டு அவங்க கட்சியை விட்டு வேறு பல்வேறு ஆட்கள் வெளியேறிக்கிட்டே இருக்காங்க சார்.
அவன் வெளியேறிக்கிட்டே இருப்பான். ஐயோ அவனுக்கு தாராளம் தண்ணி வெட்ட பாடு, நீச்ச தண்ணி நெய் வெட்ட பாடு, கஞ்சப்பைய மக்களை சொல்ற எல்லா பேரும் வந்து கட்சி பேரை தொண்டர்களை கட்சியை வச்சு இவங்க சம்பாதிப்பாங்க, நீங்கள் கட்சியை வச்சு இழப்பாங்க.
ம். ம்.
நாம் தமிழரில் மட்டும் கிரீஷை பார்க்கலாம், அவன் மட்டும் நல்லா இருப்பான்.
ம்.
நான் சொன்னேன் இல்லை உங்கள் டிவியில் கொடைக்கானலில் வீடு இருக்குன்னு சொன்னேன் இல்லையா?
ஆமாம்.
இப்போ உறுதியாயிருச்சா இல்லையா? ஈசிஆரில் பங்களா வாங்கியிருக்கா இல்லையா?
ம்.
அந்த இருக்கிற பத்திரம் ஒன்று இங்கிலீஷில் அஃபிடவிட் வந்திருக்கா இல்லையா? அது மட்டும் இன்னும் இங்கிலீஷில் போடுற. சரி, நான் கேட்குறேன், இந்த மையன் பிரபாகரன் இருக்கார், எங்கே படிக்கிறாரு? அரசு பள்ளியில் படிக்கிறாரா? ஆங்கில வழி கல்வி இதில் படிக்கிறாரு, அரசு பள்ளியில் படிக்கிறாரு சொல்லு. ஏ காமராஜர் மாதிரி சொத்து பட்டியலில் வெளியே எனக்கு சொத்தே இல்லைப்பான்னு சொல்லு. காமராஜர் மாதிரி 3 சட்டை வச்சிருக்கியா? ட்ரெங்கு பெட்டி வச்சிருக்கியா? நீ பெரிய இது மாதிரி என்னமோ பிளேனில் தான் வருவார், ஒரு பிளேனில் தான் போவார், இவருக்கு பஜேரா காரு, இது எல்லாம் பொறுக்கி தின்றது அரசியல். இது இவனவே வளர்த்து இந்த கருப்பு சட்டைக்காரங்க வேற இவனை வளர்த்து விட்டு இவன் படுற பாடு. அதைத்தான் சொன்னார் அண்ணா, அரி அழகா சொன்னார் அண்ணா. மரத்தை வெட்டுகிறவன் களைத்து போனால் மரத்தை வெட்டுகிறவன் களைத்து போனால் ஓய்வெடுக்க இன்னொரு மரத்தின் நிழலில்தான் அமர்கிறான். நம்மையும் இவன் வெட்டுவானே என்று நினையாமல் அம்மரம் நிழலிக்கும். அதுபோல பொது வாழ்வில் நம்மை தாக்குவோர் இடத்திலும் நிழல் தரும் மரம் போல அன்பு காட்டுவோம் அப்படின்னு அண்ணா சொன்னார்.
ஓகே, நன்றி சார்.
சரி.